நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம் தான் திருவண்ணாமலை. அது இன்னைக்கு நேற்று சொல்லலை, இன்னைக்கு இது காலகாலமாக கலியுகம் எந்த யுகம் ஆரம்பிச்சு அன்னிலத்துலேருந்து அது நினைத்தா முக்தி தரும். ஏன் அப்படி சொன்னாங்க? வயது காலத்தில் போக முடியாது. ஒரு ஏஜில் தான் எல்லாமே நம்ம ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும், எல்லா கோயிலுக்கும் போவோம், சுற்றுவோம், வருவோம். ஒரு ஸ்டேஜ் மேலே போக முடியாது. அப்போ எங்கே இருந்தாலும் உனக்கு முக்தி கிடைக்கணுமா, மோட்சம் கிடைக்கணுமா, அண்ணாமலையை நினச்சாவே உனக்கு மோட்சம் கிடைக்கும் தான். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் சொல்லிட்டான். அடிக்கொரு லிங்கம் அண்ணாமலையார் சொல்லிட்டான். மும்மூர்த்திக்குள்ள யார் பெரியவர்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த பிரபஞ்சத்துக்கான தெய்வம் யாருன்னு நிலைநிறுத்த இடம் தான் அது அக்னி பூமி. இங்கே அக்னி பகவானாக அங்கே சிவன் இருக்கார், மலையாகவே இருந்திருக்கார். திரும்ப திரும்ப அங்கே சொல்கிறோம், திருவண்ணாமலை பற்றி பேசும்போது நம்ம சொல்லக்கூடிய பதிவு என்னென்னா, மற்ற ஊரில் அவர் சிவலிங்கமாக இருக்கார், தப்பு இல்லை. இங்கே மலையாக தான் இருக்கார். இங்கே மலை தான் லிங்கம். நீங்கள் மலையை பார்த்து வணங்கினாலும் போதும், உள்ளே போயிட்டு அடித்து பிடிச்சி அவர் உள்ளே போய் சந்திச்சே தீரணும், அவர் பார்த்தே தீரணும், பார்த்தா தான் எனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க உள்ளே போய் பாருங்கள், வாய்ப்பு இல்லையா மலை தான் சிவன். சரி, ஏன் அங்கே சித்தர்கள் நாடி வராங்க? மோட்சத்தை தரக்கூடிய பகவான் அவர், காலபைரவர், ருத்ரன், மோட்சம் அவர் தான் தர முடியும். அப்போது எனக்கு எல்லாத்தையும் தாண்டி ஐயா பிறவா நிலை வேண்டும் இறைவா அப்படின்னு சித்தர்கள் வந்து கடும் தவம் உட்கார்றாங்க. அப்போ அதுக்கான இடம் எதுன்னு பார்க்குறாங்க. அப்போ மோட்சத்தை தரக்கூடிய யார்? சிவபெருமான். அதான் அந்த இடத்துல ஞானிகளும் சித்தர்களும் ஏன் வந்து குவிகிறாங்கன்னா, எனக்கு அந்த பிறவா நிலையை கொடு இறைவா அப்படின்னு தவம் உட்கார்றாங்க. அந்த நிலையை அடைத்து ட்ரை பண்ணுறாங்க. பல பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்கல, அடுத்த ரவுண்டில் கிடைக்கும். எல்லாம் அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் திருவண்ணாமலை நோக்கி ஏன் அவ்வளோ பக்தர்கள் வராங்கன்னா, எல்லாருக்கும் வேண்டுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் வேடு நிறைவேற்றுகிற சக்தி அந்த தெய்வத்துக்கு உண்டானா உண்டு, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அங்கே பிரதானமான விஷயம் என்னென்னா, தான் என்ற அகந்தையை அழித்த இடம். மும்மூர்த்திலேயே பிரச்சனை வந்துச்சு, நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஊருக்கு வரும்போது அந்த தான் என்ற அகந்தை இருக்கக்கூடாது, அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் உள்ளே வந்துட்டால் சராசரி மனுஷன், ஒரு ஆன்மாவாக நீங்கள் அங்கே பயணிக்கணுமே தவிர்த்து நான் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு உள்ளே வந்தீங்கன்னா அவர் அழிச்சிடுவார். அதான் திருவண்ணாமலை தத்துவம். அதை அழிக்கிறதுக்காக தான் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. அதில் சித்தர்களும் மகான்களும் இன்றளவும் நிறைய பேரெல்லாம் தெரியாதுமா. அங்கே வந்து என்ன அப்படின்னா வழக்கு பேர் தான் உண்டு சித்தர்களுக்கு. எந்த சித்தர்களுக்குமே ஒரிஜினல் பேர் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க வெளிப்படுத்திக்க மாட்டாங்க, அது தேவையும் அவங்களுக்கு இல்லை. ஆனால் அங்கே நிறைய சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது, நிறைய பேருக்கு இப்போ பேர் தெரியல, நிறைய இருக்காங்க. அது அருவமாக இன்னி வரைக்கும் வாழக்கூடிய ஒரு பகுதி தான் திருவண்ணாமலை. ஏன்னா அந்த மோட்ச நிலையை அங்கே தான் அவங்க கடும் தவம் இருந்து அந்த வரத்தை வாங்குறாங்க. அப்போ அந்த வர மக்களுக்கு தன்னுடைய பங்களிப்பை அதான் தரணும்னு சொல்லி தான் அவங்களுடைய வேண்டுதலை ரிசீவ் பண்ணி இறைவன்கிட்ட சேர்க்குற ஒரு பங்களிப்பை குலதெய்வம் மாதிரி நின்று உங்களுடைய கோரிக்கை இறைவன்கிட்ட செய்கிற வேலை தான் அந்த சித்தர்களும் மகான்களும் அங்கே செஞ்சுருக்காங்க. ஆனால் எல்லாத்துலேயும் சித்தர்களும் மகான் இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட பூமிக்கு ஏன் அவ்வளோ வலிமைன்னா, அது மோட்சத்தை தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனால் வகுக்கப்பட்டு ஃபிக்ஸ் பண்ண இடம். அப்போ அங்கே வரும்போது எல்லா கோரிக்கையும் தாண்டி நீங்கள் மோட்சத்தை பிரதானமாக வைக்கும்போது அதுக்கான ஒரு வழி கிடைக்கக்கூடிய தன்மையாக உங்கள் உடலும் உங்கள் உள்ளமும் மாறத்துக்கான விஷயம் அந்த பூமி கொடுக்குமானா கொடுக்கும். அதுக்கான வழிகாட்டுதலை அங்கே இப்போ வரைக்கும் மறைப்பொருளாக அங்கங்கே நடமாடி கொண்டிருக்கிற சித்தர்களும் மகான்களும் நம்மளுக்கு வழிகாட்டுவாங்க, வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள், மீண்டும் வழிகாமிப்பார்கள். அந்த நம்பிக்கையில் தான் நிறைய சாதுக்கள் சன்னியாசிகள் அங்கே வெளியே தான் ரோட்டில் படுத்து நிற்பாங்க. எதை நோக்கி? பணத்துக்காகவோ காசுக்காகவோ கிடையாது. அந்த தன்மை அடையணும். அது ஏதாவது ஒரு குருமார்கள் ஒரு சித்தர் வழிகாண்மிக்க மாட்டாரா, ஒரு சித்தரை வந்து நம்ம காட்சி கொடுக்க மாட்டாரா அப்படின்னு அந்த தன்மையை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு பல ஆண்டு காலமாக காத்திருந்து சித்தருடைய தரிசனம் பெற்றவனும் நிறைய பேர் உண்டு. பொதுவாக இது போன்ற விஷயத்தை யாரும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. எனக்கான ஒரு நிலையை அங்கே வந்து உணர்ந்துட்டேன் அப்படின்னா அதை மற்றவங்ககிட்ட வெளிப்படுத்த அவசியம் இல்லை, முதல்ல சொல்லவும் மாட்டாங்க. அந்த மாதிரி இறைத்தன்மை பிரபஞ்ச சக்தி முழுமையாக இருக்கக்கூடிய செயல்பாடக்கூடிய ஒரு புண்ணிய பூமி தான் திருவண்ணாமலை. அதனால் அங்கே வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்குமான்னா ஏமாற்றம் நிச்சயமாக கிடைக்காது, மாற்றம் கிடைத்தே தீரும். முதல் முதல்ல பார்வதி தாயார் தான் அங்கே கிரிவலத்தை தொடங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் அடிமுடி சித்தர்னு ஒருத்தருக்கு அவருடைய ஜீவசமாதி அங்கே இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. அவர் தான் அந்த கிரிவலத்தை அதுக்கப்புறம் தொடங்கி வச்சவர். இனி நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, போகிறாங்க கிரிவலத்தை பார்க்குறாங்க வராங்க, தப்பு சொல்லலை. இந்த மாதிரி வரலாற்றை தெரிஞ்சுக்கணும். அங்கே உண்மையிலே இந்த விஷயத்தை யார் தொடங்கி வச்சா, எதுக்காக தொடங்கினாங்க, என்ன பர்பஸுக்காக கிரிவலம் போனாங்க, என்ன கிரிவலம் போனனால நன்மை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆய்வு பண்ணணும். இன்னொன்று, இதில் தவறுகள் சொல்ல முடியாது. மனுஷ பிறவினாவும் தவறுகள் செய்ய தான் செய்வாங்க. அதில் அதை மாற்றத்துக்கு கொடுக்க தானே இறை சக்தி இருக்குது. அதில் அங்கே வந்து முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் நம்ம சித்தர்கள் சொன்ன விஷயம், நம்ம குருமார்கள் சொன்ன விஷயத்தை நாங்கள் கன்வே பண்ண முடியும். என்னுடைய அனுபவம் தனிப்பட்ட அனுபவம். பொது விதி திருவண்ணாமலை போனால் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறவங்க பூத நாராயண பெருமாள், அந்த ஊருடைய எல்லை சாமி, காவல் தெய்வம். அங்கே பெருமாளை நீங்கள் வணங்கிட்டு தான் சிவனுடைய கிரிவலத்தை போகணும். இங்கே நான் ரொம்ப சிவபக்தர்ப்பா, நான் பெருமாளெல்லாம் போய் பார்க்க மாட்டேன், டைரெக்டாக சிவன் தான் இருக்குன்னா அங்கே வேலைக்கு ஆகாது. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே கிடையாது. இங்கே மனுஷன்தான் கடவுள்களை பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதில் அந்த உடைய காவல் தெய்வம் யாருன்னா பூத நாராயண பெருமாள். அவர் கோயிலுக்கு முன்னாடி இருப்பார். முதல்ல நீங்கள் அவர்கிட்ட அனுமதி வாங்கணும். ஐயா உங்களுடைய எல்லைக்கு நான் வந்துட்டேன், கிரிவலம் போக போகிறேன், எனக்கு அனுமதியை கொடுங்கன்னு சொல்லிட்டு பூத நாராயண பெருமாள்கிட்ட அனுமதி பெற்று தான் நீங்கள் அதுக்கப்புறம் கிரிவலமே சுற்றணும். ஆனால் இன்றைக்கி மக்கள் ஆர்வம் மிகுதியால் நேராக வராங்க, நேராக கிரிவலம் போயிட்டு வராங்க. தயவு செஞ்சு தவறு செய்யாதுன்னா அப்பப்போ பதிவு பண்ணுறோம், தெரியாமல் இருக்கும், தப்பு கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு காவல் தெய்வம், எல்லை தெய்வம் உண்டு, எந்த ஊராக இருந்தாலும் சரி. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த அனுபவத்தில் சொல்ல வரேன், இது யாருக்காக மேற்கோள் காட்டலை. போப்பாண்டவர் ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு வந்தாருன்னா நான் பார்த்துருக்கேன், அவர் விமானத்தை விட்டு இறங்கினோடனே அந்த மண்ணை தொட்டு கும்பிடுவார்.
கண்டிப்பாக அந்த மண்ணை வணங்கிட்டு தான் உள்ளே வருவார். நல்ல விஷயம் நடக்கின்றது. அதே தான் நம்ம சித்தர்கள் சொன்ன விஷயம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு காவல் தெய்வம் உண்டு. அந்த ஊருக்கு போகும்போது அந்த காவல் தெய்வத்தை தெரியலனாலும் மனசார வேண்டிக்கணும். அது போன்று கிரிவலம் வரக்கூடிய நபர்கள் எல்லாருமே யாராக இருந்தாலும் முதல் வழிபாடுன்றது பூதநாராயண பெருமாள். பெருமாள்கிட்ட அனுமதி வாங்கி அந்த 14 கிலோமீட்டர் நடக்கணும். மெல்ல மெல்ல நடக்கணும். இன்னும் சித்தர்கள் சொல்கிறான், கர்ப்பிணி பெண் போல் நடக்கன்றான். ரொம்ப வேகமாக போகாத, சிந்தனை செயலையும் சிவனை மேலே வச்சு உங்களுடைய கோரிக்கையை வச்சு அமைதியாக நடக்கணும். காஞ்சி பெரியவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்லை. அவர் கடைசி வரைக்கும் கால் படவே இல்லையா கீழே. அவர் வேணாம்னு சொல்லிட்டாராம். அந்த ஊருக்கு வருவாராம், வந்து நின்று பார்த்துட்டு போயிடுவாராம். கேட்டால் அடிக்கு ஒரு லிங்கம் இருக்குப்பாங்க, நான் எப்படி கால் பாதத்தை இந்த ஊரில் வைக்க முடியும், சிவன் இருக்கார கீழே எப்படி கால் வைக்க முடியும்னு சொல்லிட்டு சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கேன், புத்தகத்தை படிச்சிருக்கேன். அந்த மாதிரி புனிதமான ஒரு மண் அந்த மண். அந்த மண்ணில் நீங்கள் நடக்கும்போது அந்த தான் என்ற அகந்தை அழியணும், நான் யாருன்றதை உணரணும். இந்த ரெண்டு விஷயத்துக்காக நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் கோரிக்கை நிறைவேறுமானா நிச்சயமாக நிறைவேறும். அங்கே உங்கள் பதவிக்காகவோ மற்ற விஷயத்துக்காக தயவு செஞ்சு வராதிங்க. வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தீர்வு கேளுங்க. உங்கள் குடும்பத்துக்கான ஒரு விஷயத்தை இறைவன்கிட்ட கேளுங்க. அதை தாண்டி மோட்சத்துக்கான ஒரு வழியை அவங்ககிட்ட கேளுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது ஒரு ஆன்மா. இங்கே ஆண் பெண் பாகுபாடெல்லாம் கிடையாது. அதனால் திருவண்ணாமலை வரும்போது உங்களுக்கு மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னு உறுதியாக நம்புங்க, வாங்க. நிச்சயமாக மாற்றம் கிடைந்தே தீரும். சிறு சிறு தவறுகள் நடக்க தான் செய்யும். பெரியவங்க நிறைய பேர் இருக்காங்க, கேளுங்க. அந்த கிரிவல பாதையில் நிறைய சித்தர்கள் மகான்களும் அவங்கள நாடி வர பக்தர்களுக்கு சிவனடியார்களுக்கு சேவை செய்யறதுக்குனே நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் மனம் விட்டு அவங்ககிட்ட பேசுங்க. அவசர அவசரமாக வந்து அவசர அவசரமாக தயவு செஞ்சு திருவண்ணாமலை கிரிவலம் வராதிங்க. பொறுமையாக வாங்க, நிறைய விஷயத்தை அப்சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் அந்த 14 கிலோமீட்டரில் எங்கே நின்று வணங்கினாலும் சிவன் தெரிவார், மலை தெரிவார். ஆனால் இந்த குறிப்பிட்ட இடத்துல வணங்கினாலும் உண்டு. ஐயா கோயில் நட சாத்திட்டு இருக்காங்க என்ன பண்ணுறது அப்படின்னு யாருமே வருத்தப்படாதீங்க. நீங்கள் உள்ளே போய் சிவனை பார்க்க வேண்டிய விஷயமே இல்லை. வாய்ப்பு இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா மலையை வணங்கிட்டு கிரிவலம் வந்துட்டு போயினே இருங்க, போதும். பொதுவாக பௌர்ணமிக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு, அமாவாசைக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. அது தாயார் பெண் தெய்வம் தான் முதல் முதல்ல பார்வதி தாயார் தான் கிரிவலத்தை தொடங்கி வைக்கிறாங்க. அதனால் பிரதானமாக பௌர்ணமி வழிபாடு பிரதானமாயிடுச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை, 365 நாட்களும் மக்களும் கிரிவலம் வராங்க. அதனால் வந்து இப்போ பாகுபாடு தேவையில்லை. மக்களுக்கு வந்து நேரங்கள் ரொம்ப குறைஞ்சி போச்சு. வாய்ப்பு இருக்கும்போது பயன்படுத்துகிற விஷயமாக தான் இப்போ காலம் மாறி போச்சு. அதனால் பௌர்ணமி அப்படின்றது தனி சக்தி உண்டு, அமாவாசை தனி சக்தி உண்டு. வாய்ப்பு இருக்கும்போது பயன்படுத்திங்க, இல்லைன்னா எப்போன்னா கிரிவலம் வாங்க, இறைவனை சேவிங்க, அந்த மோட்சத்துக்கான விஷயத்தை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேளுங்க, வாங்கிக்கோங்க. விரதம்ன்றது தன்னை சரிப்படுத்தின விஷயம். இறைவன் நம்மளை கேட்கல, ஐயா நீங்கள் விரதம் வந்து கடும் தவம் இருந்தால் என்கிட்ட வரலாம் கேட்கல. நம்ம மனசை செம்மைப்படுத்துகிறோம், உடலை செம்மைப்படுத்துகிறோம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க மாட்டான்னு சொன்னார். மனசு சரியாக போச்சுன்னா மந்திரமே தேவையில்லைன்னு சொன்னார். உடலை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். நம்ம மேக்ஸிமம் அதோட கண்ட்ரோலில் போகிறோம். விரத முறையில் என்ன விஷயம்னா நம்ம உடம்பை செம்மைப்படுத்துதல்.
மூச்சு காற்றுல இந்த எல்லாமே ஒரு நிலையான ஸ்டேபிளான விஷயத்துக்கு வரணும். இப்போ ஐயப்பனை பார்க்கணுன்னா 18 படியை தாண்டி போகணும். எதுக்கு 18 படி வச்சாங்க? படிப்படியாக அப்படி போகும்போது தான் அந்த நிலை உயரும். அதுபோல் நம்ம முதல்ல வந்து இறைவன்ட்டு நினைக்கணும், போகணும், வரணும், கம்யூனிகேட் பண்ணோம்னா அதுக்கு ஒரு டூல் எதிரானா நம்ம பாடி தான் நம்ம டூல். இதை வச்சு தான் நீங்கள் போய் ட்ராவல் பண்ண முடியும். அப்போது இந்த பாடியை நம்ம சரியாக வச்சுக்கணும். அதுக்கு தான் விரதம். அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு வேளை உண்பவன் யோகி, இரு வேளை உண்பவன் போகி, மூன்று வேளை உண்பவன் ரோகி. ரோகின்னா நோயாளி. 3 வேளை சாப்பிட்டா ஒரு நோயாளியாக மாறிடும்னு அர்த்தம். சித்தர்கள் அப்பயே சொல்லிட்டான். அதனால் நம்ம உடலையும் உள்ளத்தையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெரிய வழிகாட்டு நெறிமுறை தான் நம்ம நீங்கள் விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதை வாய்ப்பு இருக்குன்னு தான் செய்யணும். நோயாளிகளோ கர்ப்பிணிகளோ குழந்தைகளோ விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு விதிவிலக்கு உண்டு. ஒரு பழக்கம், அது நல்ல பழக்கமாக இருந்தாலும் சரி, தீய பழக்கமாக இருந்தாலும், நீங்கள் 48 நாள் ஒரு விஷயத்தை பயன்படுத்திட்டீங்கன்னா அது உடலோடும் மனதோடும் இணைஞ்சிடும். அதனால் இறை வழிபாட்டுக்கே நம்ம ஒரு மண்டலம் சொல்கிறோம். மருந்து சாப்பிட்ணுன்னா ஒரு மண்டலம் சொல்லுவோம். சித்த வைத்தியத்தில் முக்கியமான பிரதான முறையே என்னென்னா 48 நாள் ஒரு மண்டலம் சாப்பிடுவா சரியாக போகணும்னு சொல்லுவாங்க. ஒரு மண்டலம் விரதம் எடு சரியாக போகணும்னு சொல்லுவாங்க. மண்டலம் அப்படின்றது எந்த உடம்பையும் மனசையும் சீராக்கக்கூடிய விஷயம். எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் 48 நாள் நீங்கள் அதை பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களோட ஒன்றி போயிடும். அப்போது இறைவனை 48 நாள் நடந்து நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்வியலோட அது நெருக்கமான ஒரு உறவாக மாறிடும். உங்கள் லைஃப் லாங் உங்கள் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயமாக அது மாறிடும். நல்ல விஷயத்துக்கு.